செய்திகதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் உலக யானைகள் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இதுகுறித்து தமிழக வனத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் திருமதி சுப்ரியா சாஹூ அளித்த பேட்டி, பிரதமரின் தொழில் பழகுனர் சேர்க்கை முகாம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நடைபெற்றது குறித்து எமது மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் உலகில் உள்ள யானைகளில் 60% இந்தியாவில் உள்ளதாகவும் நவீன தொழில்நுட்பங்கள் மூலமாக யானைகள் பாதுகாக்கப்படுவதாகவும் தமிழக வனத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் திருமதி சுப்ரியா சாஹூ கூறினார். அவர் பேசும்போது,
இன்னைக்கு நாங்க எல்லாரும் வேர்ல்ட் எலிஃபென்ட் டே செலிப்ரேட் பண்றோம். இன்னைக்கு மட்டும் இல்ல, எலிஃபென்ட்ஸ் வந்து ஒவ்வொரு நாளும் செலிப்ரேட் பண்ணணும். ஏன்னா யானைகள் இருக்கிறதுனால தான் நம்மளுடைய காடுகள் இருக்க முடியும். Elephants are ultimate seed dispersers. அவங்க வந்து சீட் டிஸ்பர்ஸ் பண்ணலைன்னா காடு வந்து இருக்கவே முடியாது. எலிஃபென்ட்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமானது நம்மளுடைய பயோடைவர்சிட்டிக்கும், நம்மளுடைய சிஸ்டம் வந்து ஒரு ஈகோ சிஸ்டம் நல்லா ஹெல்தியா மெயின்டைன் பண்றதுக்கு எலிஃபென்ட்ஸ் நமக்கு கட்டாயமா வேணும். இந்தியா பொறுத்த வரைக்கும் வேர்ல்டுலே ஒரு மோர் தென் 60% எலிஃபென்ட் பாப்புலேஷன் இந்தியால இருக்குது. It is something that we can be very proud about. இந்த மாடர்ன் டைம்ஸ்ல எலிஃபென்ட்ஸுக்கு வந்து நிறைய சேலஞ்சஸ் வருது. ஹேபிடேட் லாஸ் இருக்கு, டிஃபாரஸ்டேஷன் இருக்கிறதுனால எலிஃபென்ட்ஸ் வந்து ரொம்ப ஒரு சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்சோ டிஃபாரஸ்டேஷன், கிளைமேட் சேஞ்ச், இதுல வந்து ரொம்ப ரொம்ப அட்வர்ஸ் இம்பாக்ட் எலிஃபென்ட்ஸோட பாப்புலேஷன்ல கொண்டு வருது. We have to take several steps to ensure that their lives are protected. இப்போ கோயம்புத்தூர்ல ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக அவங்களுடைய எலிஃபென்ட்ஸோட லைஃப் கிராசிங்ஸ், ரயில்வே ட்ராக்ஸ்ல கிராசிங் சேவ் பண்றதுக்கு நாங்க ஒரு புது சிஸ்டம் இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்கோம். 12 டவர்ஸ்ல 24 தெர்மல் கேமராஸ் நாங்க வந்து இன்ஸ்டால் பண்ணி எலிஃபென்ட்ஸ் ரயில்வே ட்ராக் கிராஸ் பண்ணும்போது அலர்ட் ஜெனரேட் பண்றோம். இந்த அலர்ட் ட்ரெயின்ல இருக்கிறது லோகோ பைலட்ஸ்க்கு போது, லோகோ பைலட்ஸ்க்கு அந்த எலிஃபென்டோட இருக்கிறது இடம் கரெக்டா தெரிய வருது because of the alerts நம்ம ஜெனரேட் பண்றதுனால. இந்த சிஸ்டம்னால ஃப்ரம் நவம்பர் 2023 இது வரைக்கும் மோர் தென் 2800 சேஃப் கிராசிங்ஸ் வந்து என்ஷூர் பண்ணிருக்கோம், ஆக்சிடென்ட் ப்ரிவென்ட் பண்ணிருக்கோம். Not only that, எலிஃபென்ட்ஸோட போச்சிங் prevent பண்றதுக்கு Tamil Nadu wild life crime control bureau கூட நாங்க செட்டப் பண்ணிருக்கோம். எலிஃபென்ட் டெத் ஆடிட் ஃப்ரேம் ஒர்க்கும் நாங்க கொண்டு வந்திருக்கோம். எலிஃபென்ட்ஸ்க்கு ஒரு நல்ல ஹேபிடாட் கொடுக்கறதுக்கு, ஒரு ப்ரொடெக்டட் என்விரான்மெண்ட் கொடுக்கறதுக்கு Agasthyamalai elephant reserve Government of Tamil Nadu notify பண்ணிருக்காங்க. ஸோ நிறைய முயற்சி எடுத்துருக்கோம். ஆனா ஹியூமன் வைல்ட் லைஃப் கான்ஃபிளிக்ட் அது இன்க்ரீஸ் ஆயிட்டே வருது. இது கண்டிப்பாக ஒரு மேனேஜ்மெண்ட் இஷ்யூ இருக்குது. மக்களுக்கும் இதுல பாதிப்பு இருக்குது, எலிஃபென்ட்ஸ்க்கும் இதுல பாதிப்பு இருக்கு. இதுக்கு நிறைய ஸ்டெப்ஸ் எடுக்க வேண்டியிருக்கும். அதுக்கு வந்து முக்கியமா என்னன்னா, எலிஃபென்ட்ஸ் இருக்கிறது ஏரியால அவங்களுக்கு ஹேபிடேட் ப்ரொடெக்ஷன், அவங்களுடைய இருக்கிறது ஃபாரஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கணும். அது என்ஷூர் பண்ணாலே இந்த கான்ஃபிளிக்ட் பெரிய அளவுக்கு நம்மளால் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். யூஸ் ஆஃப் டெக்னாலஜி, மக்கள் மத்தியில அவேர்னஸ் கிரியேட் பண்றது, லோக்கல் கம்யூனிட்டிஸ்க்கு வந்து விழிப்புணர்ச்சி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த நாள், இந்த முக்கியமான நாள்ல முக்கியமான ஒரு மெசேஜ் என்னன்னா, எலிஃபென்ட்ஸ் இல்லைன்னா இந்த வேர்ல்டு இருக்காது. They are very essential and they are very precious human beings. On this World Elephants Day, let us take a pledge to save our elephants. அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு whatever is in our capacity, எல்லாரும் வந்து ஒரு pledge எடுக்கணும் that we will go ahead and save our elephants.
Kallakurichi மாவட்டத்தில் பிரதமரின் தொழில் பழகுனர் சேர்க்கை முகாம் நடைபெற்றது. இதில் ஏராளமான இளைஞர்கள் வேலைவாய்ப்பை பெற்றனர். இதுகுறித்து எமது கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்கள்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அரசு தொழிற்பயிற்சி நிலையத்தில் மாவட்ட அளவிலான பிரதம மந்திரி தொழில் பழகுனர் சேர்க்கை முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் கனரக வாகனம் தொழிற்சாலை, இன்ஜின் தொழிற்சாலை, TVS group of company, Kachirayapalayam சர்க்கரை ஆலை, செங்கல்வராயன் சர்க்கரை ஆலை போன்ற முன்னணி 17 நிறுவனங்கள் கலந்து கொண்டன. மேலும் NCVT மற்றும் நேரடியாக தொழிற்சாலைகளில் பிரஷர் அப்ரண்டிஸாக சேர்ந்து 3 மாதம் முதல் 6 மாத கால அடிப்படையில் பயிற்சி, ஓராண்டு முதல் 2 ஆண்டு வரை அப்ரண்டிஸ் பயிற்சி பெற்று தேசிய பழகுனர் சான்றிதழ் பெறலாம். இந்த பயிற்சிக்கான மாதாந்திர உதவித்தொகையாக ரூபாய் 8,500 முதல் 16,500 வரை வழங்கப்படும். அப்போது விழுப்புரம் கள்ளக்குறிச்சி மாவட்ட திறன் பயிற்சி உதவி இயக்குனர் சிவன் நடராஜன் கூறுகையில்,
பிரதான் மந்திரி நேஷனல் அப்ரண்டிஸ் மேளா கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அரசினர் தொழிற்பயிற்சி நிலையத்தில் நடைபெற்றது. இத்தொழில் பழகுனர் பயிற்சியில் 17 கம்பெனிகள் கலந்து கொண்டன. மொத்தம் 1145 வேக்கன்சிக்கு இன்று தொழில் பழகுனர் சேர்க்கை முகாம் நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். இதன் மூலம் அவர்களுக்கு டிவிஎஸ் கள்ளக்குறிச்சியில் இருக்கும் sugar mill K1, K2 sugar mills, TVS group of companies மொத்தம் 16 கம்பெனிகள் மற்றும் Pratham educational foundation, heavy vehicle factory Avadi, engine factory Avadi போன்ற நிறுவனங்கள் கலந்து கொண்டன.
அப்போது கிராமப்புற ஏழை எளிய மாணவ மாணவிகளுக்கு பயன்பெறும் வகையில் பிரதம மந்திரி தொழில் பழகுனர் சேர்க்கை முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் 37 மாணவ மாணவிகளுக்கு பணி ஆணைகளை மாவட்ட திறன் பயிற்சி உதவி இயக்குனர் சிவ நடராஜன் வழங்கினார். அப்போது பயனடைந்த மாணவர்கள் கூறுகையில்,
கவர்மெண்ட் ஐடிஐ சங்கராபுரத்தில் வந்து எனக்கு அப்ரண்டிஸ் மேலாண்மை நடந்தது. அதில் வந்து நானும் கலந்து கொண்டேன், என் ஃப்ரெண்ட்ஸும் கலந்து கொண்டாங்க. அது கலந்ததால எனக்கு வந்து வேலை வாய்ப்பு வந்து சென்னையில் கிடைச்சிது, டிவிஎஸ் கம்பெனியில். அதனால நானும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன், என் ஃப்ரெண்ட்ஸும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க. இது மூலியமா இன்னும் நான் மேலும் மேலும் வளருவேன், இன்னும் என் ஃபேமிலி நல்லா ரன் பண்ணணும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. இதை வழங்கிய பிரதம மந்திரிக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நேஷனல் அப்ரண்டிஸ் மேளா நடந்தது. அதில் வந்து நானும் கலந்துக்கிட்டேன், என் ஃப்ரெண்ட்ஸும் கலந்துக்கிட்டாங்க. கலந்ததில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எனக்கு வந்து சென்னை டிவிஎஸ் கம்பெனியில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடச்சிருக்கு. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. கிடைச்ச அப்ரண்டிஸ்னால என் ஃபேமிலியும் நல்லா பார்த்துப்பேன்னு நம்பிக்கை இருக்குது. இந்த திட்டத்தை ஏற்படுத்தி கொடுத்த மத்திய அரசுக்கு என் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக்.
சுதந்திர தினத்தையொட்டி நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் தேசிய கொடி பேரணி நடைபெற்று வருகிறது. தமிழகத்தின் சேலத்தில் அஞ்சல் துறை சார்பில் நடைபெற்ற பேரணியில் அஞ்சலக ஊழியர்கள் பங்கேற்று விழிப்புணர்வை ஏற்படுத்தியதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
இல்லந்தோறும் தேசிய கொடி ஏற்றுவோம் என்பது குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் சேலத்தில் தபால் துறை ஊழியர்கள் தேசிய கொடியுடன் விழிப்புணர்வு பேரணி நடத்தினர். சேலம் கிழக்கு அஞ்சல் கோட்ட முதுநிலை கண்காணிப்பாளர் முனிகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற இந்த பேரணியில் துணை கண்காணிப்பாளர் ராஜ்குமார், உதவி கண்காணிப்பாளர் பரமேஸ்வரன், தலைமை அஞ்சல் அலுவலர் ராகவேந்திரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பணி நேரத்தின் போது பொதுமக்களுக்கு பாதிப்பு இல்லாமல் இருக்கும் வகையில் காலை 7 மணிக்கே இந்த பேரணியை தபால் துறை ஊழியர்கள் மேற்கொண்டனர். பொதுமக்கள் அனைவரும் தங்களது இல்லங்களில் தேசிய கொடியேற்ற வேண்டும் என தபால் துறை ஊழியர்கள் பேரணியின் போது பொதுமக்களிடையே வலியுறுத்தினர். சேலம் கிழக்கு அஞ்சல் கோட்ட தலைமை அலுவலகம் தொடங்கி பழைய பேருந்து நிலையம், திருவள்ளுவர் சிலை, மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வழியாக 3 கிலோமீட்டர் தூரம் வரை நடைபெற்ற இந்த பேரணியில் அஞ்சல் அலுவலர்கள் மற்றும் பணியாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். இளையோரின் நலனுக்கான பல்வேறு நடவடிக்கைகளை பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு மேற்கொண்டு வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார். நம் தேசிய கொடி நமது அடையாளம் என்பதால் அனைவரும் இல்லந்தோறும் தேசிய கொடியேற்றும் இயக்கத்தில் பங்கேற்க வேண்டும் என்று நிலக்கரித்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளது. சிக்கில் செல் அனீமியா குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் சிகிச்சை அளிக்கவும் பல்வேறு நடவடிக்கைகளை அரசு மேற்கொண்டு வருவதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் கூறப்பட்டுள்ளது. சர்வதேச இளையோர் தினம் இன்று கொண்டாடப்படுவதையொட்டி நாட்டின் முன்னேற்றத்தில் முக்கிய பங்கு வகிக்கும் இளையோருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக புதுப்பிக்கத்தக்க எரிசக்தித்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் கூறப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திகதம்பம் நிறைவு பெறுகிறது.